அண்மை செய்தி, சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராணிப்பேட்டை, திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருகிறது. ராயப்பேட்டை, திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் போன்ற இடங்களில் தற்போது மழை பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் கடந்த சில நாட்களாக வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்து வந்த நிலையில் திடீர் மழை பெய்து வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் நித்யானந்தன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன். சென்னையில் கடந்த சில நாட்களாக வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் தற்போது ராணிப்பேட்டை, மயிலாப்பூர் போன்ற இடங்களில் மழை பெய்து வருகிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
காலை முதலே சென்னை முழுவதும் பல்வேறு கடுமையான வெயிலின் தாக்கம் என்பது இருந்து வந்த சூழலில் பிற்பகல் நேரங்களில் அதிகமாகவே வெயில் காணப்பட்டு வந்தது. திடீரென 3 மணிக்கு பிறகாக சென்னை முழுவதும் பரவலாகவே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் ஒரு 15 நிமிடமாக சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. லேசாக துவங்கிய மழை அதன் பிறகாக தற்பொழுது நல்ல கிட்டத்தட்ட சாலைகளில் தண்ணீர் தேங்கக்கூடிய அளவிற்கான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் நுங்கம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், ராயப்பேட்டை, திருவல்லிக்கேணி, எழும்பூர், மயிலாப்பூர், ஆயிரம் விளக்கு, தேனாம்பேட்டை, நந்தனம் உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்து வருகிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் மழை அதிக அளவில் காணப்பட்டிருந்தாலும் மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. ஆகவே காலை முதலே வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதன் காரணமாக வெப்பச்சலனம் இருந்தது. அதன் பிறகு தற்பொழுது மழை பெய்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் சிலர் சிரமப்பட்டிருந்தாலும் பலரும் திடீரென மழை பெய்தது, மண் குளிரும், ஆகவே மகிழ்ச்சி அடைகிறோம் என்று பொதுமக்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் வாகன ஓட்டிகள் சிலர் ரெயின்கோட்டுகள், குடைகளுடன் வாகனங்களை இயக்கி வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை நம்முடைய ஒளிப்பதிவாளர் ரவிக்குமார் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே சென்னையில் வாகன ஓட்டிகள் ஒருபுறம், இருசக்கர வாகன ஓட்டிகள் மட்டுமே பாதிப்படைந்திருக்கிறார்கள் மழையின் காரணமாக. அவர்களும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள் அருகாமையில் வாகனங்களை நிறுத்திவிட்டு பேருந்து நிலையங்களில் மழையில் நனையாதவாறு நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் நம்மால் காண முடியும். ஆகவே சென்னையில் திடீரென 3 மணிக்கு பிறகாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு ஒரு 15 நிமிடமாக தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறது.
நித்யானந்தன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.